அந்த வாவியின் பேரச்சோ தீர்த்தம் என்று எந்த நாளும் இயம்புவதால் இறை வந்த உந்தவாவே குடுவுக்கு எழுந்து முன் வந்த நாரை அதன் கரை வைகும்மால் ஆய்ந்த மாதவர புனித தடம் தோய்ந்து தோய்ந்து அங்கு எழும் தொறும் தோள் புறம் சாய்ந்தவாள் சடை கயிற்ற கற்றையில் தந்து மீன் பாய்ந்து பாய்ந்து புரள்வன பார்த்தரோ இண்டை இத்தவத்தோர் திருமேனியை தண்ட எத்தவம் செய்தனவே கொள் என்று ஆண்டை மீன் நமக்கு நமக்கு ஆஹா என விரை வேண்டு நாரை வெறுத்து அங்கு இருத்தலாள் தன்னிகர் தவத்தோர் யாரும் தடம் படிந்து ஏறினித்த மன்னிய கருவம் முற்றி சந்தியாவனத்தில் வைகி மின்னிய மகுடம் சூடி வேந்தனாய் உலகம் காத்த பொன்னியல் சடையன் கூறல் கூடல் புரான் நூல் ஒதுக்குகின்றார் அன்றல் எம் பெருமான் செய்த அருள் விளையாட்டும் மாதி பண்ணவன் பண்ணவன் சிறப்பும் கூடல் பழம்பதி சிறப்பும் தீர்த்த தென்னவ தென்னரும் சிறப்பும் சேர்ந்தோருக்கு இளையவரும் இறைவன் என்னும் வண்ணமும் எடுத்து கூற கேட்டு அங்கு வதியும் நாரை மடம்படு அறிவும் நீங்கி வல்வினை பாசம் வீசி திடம்படு அறிவு கூர்ந்து சிவ பரஞ்சோதி பாதத்து திடம்படு அன்புவா என்று ஈழத்து எழு எழுந்து நாரை தடம்படு மாடக்கூட தனிநகர் அடைந்து மாதோ வாங்கிய திரைசூழ் வெட்டும் பொற்றாமரை வடிந்து இமயா வேளன் தாங்கிய விமானமேய தலைவனை தாழ்ந்து சூழ்ந்து தேங்கிய அருள் கண் நோக்கத்தெரி சித்து திருமுன் வைகி ஓங்கிய கருணை மேனி உள்ளுற தியானம் செய்து இந்நிலை நியமம் மூ ஐந்து எல்லை ஞான்று இயன்று பின் நாள் அந்நிலை ஒழுகு நாரை ஆடக கவலம் தோய்வான் வன்னிலை மதில் சூழ் ஞாங்க அவை வந்துளி பசியால் வெந்து மென்னிலை வேல் போல் துள்ளும் மீன் கவர்ந்து ஓ உன்கும் என்னா சிறிது உள் உள்ள உளத்து உள்ளி நாதன் திருவருள் வளத்தால் பின்னர் அறிவு வந்து அச்சோ இந்த அறப்பெரும் தீர்த்தந்து உள்ளே எரியும் மீன் அருந்த ஆசை எழுந்தது எனக்கு இப்போதே பிறவி என்று ஒளிவது என்னா பேர் ஐஞ ஐஞர் அடைந்து பின்னும் சுந்தர செம்மல் பாத துணை மலர் அன்பில் தோய்ந்த சிந்தை வைத்து இருக்கும் எல்லை தேவரும் மறையும் செய்யும் அந்தனை அறியா நாரை மன நினை வடிவாய் தோன்றி எம் தமக்கு இனியாய் வேண்டும் வரம் கொள் இயம்புக என்றான செய்ய கால் மாட மடநாரையும் சென்று தாழ்ந்து ஐயனை இப்பிறவி அறுத்து நின்மையர்வாழ் சிவலோகத்தின் மேவினான் உய்ய வேண்டும் ஒன்று இன்னமும் உண்டு அரோமடும் மடம்படு அறிவும் நீங்கி வல்வினை பாசம் வீசி திடம்படு அறிவு கூர்ந்து சிவ பரஞ்சோதி பாதத்து திடம்படு அன்புவா என்று ஈர்த்து எழு எழுந்து நாரை தடம்படு மாடக்கூடல் தனிநகர் அடைந்து மாதோ என்று இத்தடமின் இரவாக நீ சன்னற்று சால்வர நல்கென வெள்ளி மாமன்று உளானும் மரம் தந்து போயினான் சென்று நாரை சிவலோகம் சேர்ந்தது ஆள் ஐயங்கள் ஐந்தும் இயம்பன விமானம் மேல வியங்க கணான்குமோ கண்களும் பொற்பவான் வியங்கொள் கோமலை வெள்ளத்துள்ளாழ்ந்து போய் மயங்கொள் நந்தி கணத்துள் வதி வதி வதின் வதிந்ததே அன்று தொட்டு இன்று அளவும் பொன்தாமரை என்று உரைக்கும் எழில் மலர் ஓடையில் சென்று உரைக்கு தெரிகின்ற மின் மீனலால் ஒன்று மற்ற நீர் வாழ் உயிர்களும் தன் கிளை அன்றி வேற்று பறவைகள் தாமும் தன் போல நன்கதி அடைய வேண்டியற்றே. கொள் இன்னாரை செய்த அன்பினால் வியப்போ ஈசன் அருளினார் வியப்போ அன்பருக்கு இன்பு உருவான ஈசன் அன்பருக்கு எழுதிய ஐய மறு குறும்பு களை கட்டு மண்ணின் மேல் அறம்பெரும் பயிர் காக்கி அதன் பயன் சிறக்க நல்கிட உண்டு செருக்கு வான் துருத்தம் எய்தி இருந்தான் சுகுணனும் நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் சுபம் மூன்றாவது திருவாலவாய் காண்டம் திருவாழ்வாயன படல் படலம் முதல் வளை வீசின படலம் வரை திருவாலவாயன படலம் பாய் உடையார் விடுத்தபடி அழல் வழுதி உடல் குளிர்ப்ப பதிகம் போதும் சேய் உடையாரடை திளைக்கும் செவி உடையார் அளவு இறந்த திசைகள் எட்டும் தோய் உடையார் பொன் இதழே துடையுடையாருட அறவும் சுற்றும் ஆள வாயுடையார் புகழ் பாடல் பாட பெருவே மேல் வேண்டுவது இம்மனிதையா கையே. ஓம் வாவேதன் நெடுமால் ஆதி விண்ணாடர் மண் நாடர் விரதயோகர் மாதவரும் யாவரும் காண மணி முறுவல் சிறிது அரும்பி மாடக்கூடல் நாதன் இரு திரு கரம் தொட்டு அம்மியின் மேல் வைத்த வைத்த வைத்தகையான் நாட்டச் செல்வி பாதமலர் எழுவிரவி கடல் நீந்தும் புனை என்பார் பற்று இழாதோர் ஓளவாய் மறைகள் தேரா ஒருவன் தன் உலகம் தன்மை சேலவாய் உழலும் நாரைக்கு அருளிய செயலீது அம்ம நீலவாய் மணி நேர்கண்டே நெடிய நான் மாட கூடல் ஆளவாலாகச் செய்த அருள் திறம் எடுத்துச் சொல்லும் சித்திரமேறு வென்றது ரெண்டதோள் குணன் விரும்ப சித்திரவரதன் சித்திர பூடரன் சிந்தேர் வல்ல சித்திர துவசன் வென்று சித்திரவருமன் வந்தோள் சித்திரசேனன் சீர்சால் சித்திர விக்கிரமன் என் போன மணிகள தேரி இராச மார்த்தாண்டன் இராசா சூட மணி அணி முடி ராச சார்த்தூள விழுதி சிந்தா மணி நிகர் துவீர் திவிசராச்ச குலோத்தமன் மடங்கா வென்றி மணி திகழ் புலம் பூன் ஆய் ஆயோ.